நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, இப்போ ஒரு மிக முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. தமிழக அரசு பார்த்தீங்கன்னா சத்துணவு துறையில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகள் இருக்குது. என்னென்ன காலி பணிகள் பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோடைய official PDF link, notification link description கீழே வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி வந்து பாருங்கள். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சத்துணவு திட்டத்தில் 8997 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதிய அடிப்படையில் நிரப்ப தமிழக அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. பள்ளிகளில் முதல் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் மதிய காலை சத்துணவு திட்டம் மசாலா முட்டை வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 43,130 சத்துணவு அமைப்பு பார்த்தீங்கன்னா மையங்கள் உள்ளது. ஒரு மையத்திற்கு ஒரு அமைப்பாளர், சமையலர், உதவியாளர் என 3 பணியிடங்கள் இருக்கிறது. இந்த பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சொல்லியிருக்காங்க. இதுக்கான அபிஷியலுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்க. ஏதாவது டவுட் இல்லை சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தேர்வு கிடையாது, கட்டணம் கிடையாது. உங்களுடைய சொந்த ஊரிலே நேர்முக தேர்வு மூலயமா பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டில் டெம்பரரி அப்படியே பர்மனெண்ட்டாகவும் இப்போ எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th 12th அல்லது இப்போ எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். கண்டிப்பாக அந்த பதவிக்கு வந்து விண்ணப்ப.